Welcome to S T V Life. இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போறோன்னா, விஜய் டிவியில் இவங்க இல்லைன்னா அந்த ஷோவே கிடையாதுன்னு சொல்லலாம். அந்த வகையில் சிரிப்புக்கே பேர் போன பிரியங்கா அவர்களுடைய லைஃப் பயோகிராஃபியை தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி என்னோட சேனலை ஃபர்ஸ்ட் டைம் விசிட் பண்ணீங்கன்னா என்னோட வீடியோவுக்கு ஒரு லைக் போட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பிரியங்கா அவர்களுடைய ஃபுல் நேம்னு பார்த்தோன்னா பிரியங்கா தேஷ்பாண்டே. இவங்க ஏப்ரல் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாவது வருஷம் பிறந்திருக்காங்க. நம்ம நினைப்போம், இவ்வளோ கிளியரா பேசுறாங்களே, கண்டிப்பா நம்ம பக்கத்து வீட்டு பொண்ணு மாதிரி நம்ம ஊர் பொண்ணாதான் இருப்பாங்கன்னு. ஆனா அதுதான் கிடையாது. இவங்க பிறந்தது, வளர்ந்தது, ஸ்கூல் படிச்சது எல்லாமே கர்நாடகா தான். பிரியங்கா அவர்களுடைய அம்மா பேரு சுனிதா, அப்பா பேரு தேஷ்பாண்டே. பிரியங்காவுக்கு ஒரு தம்பியும் இருக்காங்க. பிரியங்கா செவன்த் படிக்கும் போதே அவங்க அப்பா தவறிட்டாரு. அதுல இருந்து பிரியங்காவையும் அவங்களுடைய தம்பியையும் அவங்க அம்மாவான சுனிதா தான் தனியா வளர்த்துருக்காங்க. இப்படி ஸ்கூல் எல்லாத்தையுமே கர்நாடகால படிச்சுட்டு வந்த அப்புறமா தமிழ்நாட்டுக்கு வந்திருக்காங்க. அதுக்கு காரணம் என்னன்னா, பிரியங்காவோட அம்மா சுனிதா அவர்கள் சிவில் இன்ஜினியரா இருந்திருக்காங்க. அவங்களுக்கு சென்னையில வேலை கிடைச்சிருக்கு. அந்த ஒரு காரணத்தினால ஃபேமிலியோட ஷிஃப்ட் ஆகி சென்னைக்கு வந்திருக்காங்க. பிரியங்கா சின்ன வயசுல இருந்தே ரொம்பவே பொறுப்பான பொண்ணா தான் இருந்திருக்காங்க. சின்ன வயசுல இருந்தே எந்த ஒரு பொருள் கிடைச்சாலுமே தன்னோட தம்பிக்கு கொடுக்கிற பழக்கத்தையுமே வச்சிருக்காங்க பிரியங்கா அவர்கள். எந்த ஒரு விஷயம் செஞ்சாலுமே அதை பார்த்து பார்த்து தான் செய்வாங்களாம். அவங்க அம்மா இன்ஜினியருங்கிறனால அவங்களையும் இன்ஜினியர் படிக்க சொல்லியிருக்காங்க. ஆனா என்னை இன்ஜினியரிங் படிக்க சொன்னீங்கன்னா நான் சூசைட் பண்ணிப்பேன்னு சொல்லியிருக்காங்க பிரியங்கா அவர்கள். அந்த ஒரு காரணத்தினால அவங்க அம்மா உன்னோட விருப்பம் என்னவோ அதை படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா பிரியங்காவோட ஆம்பிஷன் என்னன்னா ஏர்ஹோஸ்டஸ் ஆகணும்னு தான் ஆசையாம். ஆனா அதுக்கு ஒரு டிகிரியும் தேவைப்படுது. அந்த ஒரு டிகிரி காரணத்தினால பிபிஏவும் சூஸ் பண்றாங்க. ஆனா அவங்க பிபிஏன்னு ஃபில் பண்ணி கொடுத்த ஃபார்ம் விஸ்காமா இருந்திருக்கு. அந்த ஒரு விஷயம் பிரியங்காவுக்கே தெரியாம தான் இருந்திருக்கு. ஆனா சூஸ் பண்ண காரணத்தினால எத்திராஜ் காலேஜ்ல விஸ்காமும் படிக்கிறாங்க பிரியங்கா அவர்கள். இவங்களுடைய ஆசைன்னு பார்த்தோன்னா ஏர்ஹோஸ்டஸ் தானே, அப்புறம் எப்படி இவங்க மீடியாவுக்கு வந்தாங்கன்னு எல்லாருக்கும் தோணும். பிரியங்கா செகண்ட் இயர் படிச்சுட்டு இருக்கும் பொழுது அவங்களுடைய சீனியரான ஐஸ்வர்யா பார்ட் டைம்ல ஜீ தமிழ்ல வேலை பார்த்துட்டு இருந்திருக்காங்க. ஐஸ்வர்யா ஒரு டைம்ல வேற ஒரு ப்ரோக்ராம்க்கு போக வேண்டிய காரணத்தினால அந்த ப்ரோக்ராம்க்கு ஒரு ஆளும் தேவைப்பட்டிருக்கு. அந்த ஒரு காரணத்தினால ஐஸ்வர்யா அவர்கள் அவங்களுடைய ஃப்ரெண்டான, அதாவது அவங்களுடைய ஜூனியரான பிரியங்கா கிட்ட கேட்டிருக்காங்க. நமக்கு இப்பவும் ஒன்று தோணும், காலேஜ்ல அவ்வளோ பேர் இருக்கும் பொழுது எப்படி பிரியங்காவை மட்டும் கேட்டாங்க, அதுவும் ஜூனியரை எப்படி தெரிஞ்சிருக்கணும்னு நமக்கு தோணும். அதுக்கு காரணம் என்னன்னா, காலேஜ் படிச்சுட்டு இருக்கும் பொழுது பிரியங்கா அவர்கள் எல்லாருக்கிட்டையுமே சரளமா பேசுவாங்களாம். ரொம்ப ஜாலியாகவும் எல்லாத்துக்கிட்டையும் க்ளோஸாகவும் பழகுவாங்களாம். இதுக்கு இதுதான் காரணமா இருந்திருக்கு. இப்படித்தான் பிரியங்கா அவர்கள் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அழகிய பெண்களைங்கிற ஜீ தமிழ்ல பார்ட் டைம்ல ஒரு ப்ரோக்ராம் பண்ணாங்க. அந்த ஒரு ப்ரோக்ராம்க்கு மந்த்லி ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ் சேலரியும் வாங்கியிருக்காங்க. அந்த ஒரு ஷோவை ரொம்பவும் அழகா நடத்தி கொடுத்ததுனால நிறைய ஷோஸ் அவங்களுக்கு ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க அதே சேனல்ல. இப்படி போயிட்டு இருக்கும் பொழுது பிரியங்கா அவர்களுக்கு திடீர்னு ஒன்று தோணுது. அது என்னன்னா, நம்மளோட ஆம்பிஷன் இதுவே கிடையாது, நம்ம ஏன் இந்த வழியில போயிட்டு இருக்கோம்னு தோண ஆரம்பிச்சிருக்கு. அந்த ஒரு காரணத்தினால நல்லா போயிட்டு இருந்த வேலையையும் திடீர்னு நிப்பாட்டிட்டாங்க. அதுக்கப்புறமா அவங்க ப்ரொமோட்டரா இருந்திருக்காங்க. அதுக்கப்புறமா ஐபிஎல் சைடு போயிருக்காங்க. பால் பொறுக்கி போடுற வேலை தான் பார்த்திருக்காங்க. அதுக்கு சம்பளமும் ஆறுநூறு ரூபாய் வாங்கியிருக்காங்க. அப்போ ஐபிஎல்ல ஒரு வாய்ஸ் கேக்குது. அங்க காம்பேரிங் பண்றவங்கள்ட்ட போய் ஒரு வார்த்தையும் பேசியிருக்காங்க. நான் ஒரே ஒரு தடவை பேசிக்கட்டுமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆனா அந்த காம்பேரிங் பண்றவங்களும் சொல்லியிருக்காங்க, ப்ரமோட்டர்ஸ் யாருமே மைக்கை தொடவே கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. டக்குன்னு பிரியங்கா அவர்கள் அப்பதான் ஒரு முடிவும் எடுக்கிறாங்க. எப்படி நம்மளை போய் மைக்கை தொட வேணாம்னு சொல்லியிருப்பாங்க, நம்ம ஆல்ரெடி ஒரு சேனல்ல ஒர்க் பண்ணியிருக்கோம். இந்த ஒரு இன்சிடென்ட்டுக்கு அப்புறமா தன்னை ப்ரூவ் பண்ணணுங்கிற காரணத்துக்காக வெறித்தனமா வேலை பார்த்திருக்காங்க பிரியங்கா அவர்கள். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எம்சியா தான் ஒர்க் பண்ணியிருக்காங்க பிரியங்கா தேஷ்பாண்டே. இப்படி எம்சியா ஒர்க் பண்ணிட்டு இருக்கும் பொழுது சன் டிவில ஒரு சான்ஸும் கிடைக்குது. சன் டிவி மட்டும் இல்லாம சுட்டி டிவிலையுமே ஆங்கரிங் பண்ணியிருக்காங்க பிரியங்கா தேஷ்பாண்டே. சன் டிவியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கும் பொழுது தான் மாக்காப்பாவோட ஃப்ரெண்ட்ஷிப் கிடைக்குது. அவர் மூலம் தான் விஜய் டிவியில் ஒரு சான்ஸும் கிடைக்குது. இந்த ஒரு விஷயத்த பிரியங்கா அவர்கள் அடிக்கடி சொல்லுவாங்க, என்னோட குரு ஃப்ரெண்டு எல்லாமே மாகாபா தானு. மார்ச் மாதம் அஞ்சாம் தேதி ரெண்டாயிரத்தி பதிமூணாவது வருஷத்துல விஜய் டிவியில் தன்னோட பயணத்தை ஸ்டார்ட் பண்றாங்க பிரியங்கா. அந்த ஒரு விஷயத்தை இன்னைக்கு வரைக்கும் சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் பண்ணிட்டு இருக்காங்கன்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் பெஸ்ட் ஃபீமேல் அவார்டும் வாங்கியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ ஆங்கரிங் ட்ரை பண்ணிட்டு வந்துட்டு இருக்கவங்க எல்லாத்துக்குமே ஒரு நல்ல முன்னோடியாகவும் இருக்காங்க பிரியங்கா. பிரியங்கா அவர்கள் விஜய் டிவிக்கு வந்ததுக்கு அப்புறமா தான் எம்பிஏவும் முடிச்சிருக்காங்க. அதுக்கு காரணம் என்னன்னா, யாராவது எனக்கு வயசாயிருச்சுன்னு வேலையை விட்டு போங்கன்னு சொன்னா நான் என்ன பண்ணுவேன், அதுக்காக தான் வேலை தேடி போகணும்ல, அந்த ஒரு காரணத்துக்காக தான் நான் எம்பிஏ முடிச்சிருக்கேன்னு சொன்னாங்க. இப்படி கெரியர்ல ரொம்பவும் சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டு இருக்காங்க பிரியங்கா அவர்கள். ஆனால் அவங்களுடைய பர்சனல் லைஃப்னு எடுத்துக்கிட்டோன்னா போராட்டக்களமாக தான் இருக்குது. அவங்க பிப்ரவரி மாதம் பத்தொன்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி பதினாறில் பிரவீன்கிறவங்கள லவ் பண்ணி மேரேஜ் பண்ணிக்கிட்டாங்க. லவ் கம்ஸ் அரேஞ்ச் மேரேஜுங்கிறனால பல போராட்டங்களை தாண்டி தான் ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. ஆனால் அவங்களுடைய மேரேஜ் லைஃபுங்கிறது ரொம்ப நாள் நீடிக்கல. ஏதோ அவங்களுக்குள்ள பர்சனல் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்னால அவங்க பிரிஞ்சுட்டாங்க. ஆனால் இருந்தாலும் அவங்களுடைய கெரியர் லைஃப்ல இப்போவும் சக்ஸஸ்ஃபுல்லாக தான் இருக்காங்க. அப்பா இறந்ததுக்கு அப்புறமா அம்மா எங்களை பார்த்து பார்த்து வளர்த்தாங்க. அதை எந்த அளவுக்கு வளர்த்துருக்காங்கன்னா எங்கள் லைஃப்பை நாங்கள் இப்போ நாங்களே பார்த்துக்கிற அளவுக்கு எங்களை ரொம்பவும் நல்லாவே வளர்த்துருக்காங்க. என் லைஃப் கெரியர் இந்த மாதிரி போகுதுன்னா என் தம்பி இன்ஜினியரிங் முடிச்சுட்டு அவனுக்கான வேலையும் பார்த்துட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லியிருப்பாங்க ஒரு இன்டர்வியூவில். என் தம்பி லைஃபையுமே அவரே இப்போ லீட் பண்ணிக்கிறாரு. இவ்வளவு இருந்தாலும் தனக்குள்ள எவ்வளவு கஷ்டம் இருந்தாலுமே எப்போதுமே வெளிக்காட்ட மாட்டாங்களாம் பிரியங்கா. எப்போதுமே சிரிச்சுக்கிட்டே தான் இருப்பாங்க. பாசிட்டிவ் எனர்ஜியை தான் கிரியேட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அது மட்டும் இல்லாம இந்த ஒரு வார்த்தையை அடிக்கடி சொல்லுவாங்க, ஆங்கரா இருக்கவங்க எப்போதும் லிசன் பண்ணணும், கேலி கிண்டல்களை ஏத்துக்கணும். அது மட்டும் இல்லாம எவ்வளவு நெகட்டிவ் கமெண்ட்ஸ் வந்தாலுமே இக்னோர் பண்ணணும்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாம நம்ம கூட வேலை பார்க்குறவங்க co anchors, co workers, co employees யாரா இருந்தாலுமே அவங்கள விட்டு கொடுக்கக்கூடாது. அது மட்டும் இல்லாம பிரியங்கா அவங்களுடைய மிகப்பெரிய ஆசை என்னன்னா விஜய் அவார்ட்ஸ், ஃபிலிம்ஃபேர் அவார்ட்ஸ் இது போல பெரிய பெரிய அவார்ட்ஸ் எல்லாத்தையுமே அவங்க ஆங்கர் பண்ணணும்னு ஆசைப்படுறாங்க. இவங்க இவ்வளவு தூரம் வந்திருக்காங்கன்னா அவங்களுடைய ஹார்ட் ஒர்க் மட்டும்தான் காரணம். ஏன்னா மீடியாவில் அவங்களுக்கு எந்த ஒரு பேக்ரவுண்டும் கிடையாது. அவங்களுடைய திறமையை வச்சு மட்டும்தான் இன்னைக்கு வரைக்கும் இவ்வளவு தூரம் வளர்ந்துருக்காங்க. அவங்க ஆசைப்படுற மாதிரி, அதாவது பிரியங்கா தேஷ்பாண்டே அவங்களுடைய ஆசை என்னைக்குமே நிறைவேறணும். உங்களுக்கு விஜய் பிரியங்காவோட லைஃப் பயோகிராஃபி பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு அவங்கள பிடிக்குன்றதை என்னோட கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க. என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங்.